மனித குலம் கடவுளின் எதிர்பார்ப்புகளை ஏமாற்றி விட்டதை நாங்கள் உடனடியாக காண்கிறோம். குறிப்பாக இக்காலத்தில் மனிதன் வனப்பகுதிகள் மற்றும் பள்ளத்தாக்குகளை தயங்காமல் அழித்து விட்டான். நீர்நிலைகளை மாசுபடுத்திவிட்டான். பூமியின் வாழ்விடத்தை மோசமாக மாற்றிவிட்டான். காற்றை மூச்சுவிட முடியாத அளவிற்கு மாசுபடுத்திவிட்டான். பொதுநல வசதிக்கான வாணிபம் நமது வாழ்க்கை முறையை மட்டுமல்ல, சுற்றுச்சூழலையும் மாற்றியுள்ளது. ஆனால் நாம் இங்கே எப்படி வந்தோம்? வாருங்கள், காலப்போக்கில் ஒரு பயணத்தை மேற்கொள்வோம். ஆயிரத்தி எழுநூறுகளில் கைத்திறன் மற்றும் தன்னிறைவை அடிப்படையாக கொண்ட காலம் அது. அப்போது வாணிபம் என்பது தேவை அடிப்படையிலான பரிமாற்றமாக இருந்தது. காட்சி அமைப்பாளர்கள் ஆயுள் நீடிக்க காலணிகளை உருவாக்கினர். துணி நெய்பவர் அன்பும் கவனத்துடனும் ஆடைகள் தைக்கச் செய்தார். விவசாயிகள் தங்கள் காலடியில் உள்ள மண்ணிலிருந்து பசுமை பயிர்களை வளர்த்தனர். அவ்வகை வாணிபம் நீடித்தாலும் தேவைக்கேற்பவே இருந்தது. பின்னர் வந்தது துணை புறநகர் வளர்ச்சி ஏற்றம், நவீன வாணிப கலாச்சாரத்தின் எழுச்சி, தொழில்துறை புரட்சி பெரிய மாற்றங்களை கொண்டு வந்தது. போர் உபகரணங்களை உருவாக்கிய தொழிற்சாலைகள் தற்போது நுகர்வோர்களுக்கான பொருட்களை தயாரிக்க தொடங்கின. வேலைக்காக மக்கள் நகரங்களுக்கு கூட்டம் கூட்டமாகச் சென்றனர். செழிப்பு மற்றும் வளர்ச்சியின் அடையாளமாக காணப்பட்டன. ஒரு சிறந்த குடும்பத்தின் காட்சி என்பது நவீன பொருட்கள் கொண்டு இயங்கும் வசதியும் ஆறுதலுமே ஆனது. உலகம் ஒரு வசதிக்கான யுகத்தில் நுழைந்தது. இது பெருமளவான உற்பத்தி மற்றும் அதிக நுகர்வால் வழிநடத்தப்பட்டது. முன்னேற்றம் மற்றும் வளம் என்ற வாக்குறுதிகள் ஒரு வசதிக்கான காலத்தை உருவாக்கின. ஆனால் எந்த விலைக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலும் வாணிப கலாச்சாரம் வாணிப வளாகங்களின் வளர்ச்சியுடன் புதிய உச்சங்களை எட்டியது. வாணிப வளாகங்கள் என்பது பல்பொருள் அங்காடி, உணவகங்கள், பொழுதுபோக்கு உள்ளிட்டவை இணைந்த சமூக கூடங்களாக மாறின. விருப்பமான முத்திரைகள் வைத்திருப்பது ஒரு பெருமையின் குறியாக வலியுறுத்தப்பட்டது. கடன் அட்டைகள் செலவிடுவதை எளிமையாக்கின. தொலைக்காட்சி விளம்பரங்கள் மற்றும் அச்சு விளம்பரங்கள் நுகர்வோரை மெருகூட்டின.
துரித நாகரிகம் உயர்வை அடைந்தது. ஆடைகள் மலிவாக கிடைக்க ஆரம்பித்ததால் அடிக்கடி வாங்கும் பழக்கம் உருவானது. ஒற்றை பயன்பாட்டு நாகரிக கலாச்சாரம் மக்கள் அதிகம் வாங்க தொடங்கினார்கள். ஆனால் அந்த பொருட்கள் விரைவில் பழசாகிவிடுகின்றன. துரித உணவு உலகம் முழுவதும் வலுவாக பரவியது. தொழில்நுட்ப வளர்ச்சி வேகமாக தொடங்கியது. தனிப்பட்ட கணினிகள், நடைகேட்பான் வாக்மேன், மின்தட்டு டிவிடி, கம்பி வட தொலைக்காட்சி கேபிள் டிவி, எண்மிய பல்திற வட்டு வீடியோ கேம் ஆகியவை அன்றாட வாழ்க்கையின் ஒரு அங்கமாக மாற்றப்பட்டன. இணையம் வழி கடை செயல் மற்றும் மின் வாணிபம் இ காமர்ஸ் மக்கள் பொருட்களை வாங்கும் விதத்தையே மாற்றிவிட்டன. இப்போது வாங்குவது உடனடியாகவும் உலகளாவியமாகவும் இருக்கிறது. ஒரே அழுத்தில் வாங்கும் வசதி, அதே நாளில் விநியோகம் மற்றும் கை தொலைபேசி வழி கட்டணம் செலுத்துதல் இழுபறி இல்லாத திடீர் வாங்குதலுக்கு தூண்டுகின்றன. செல்வாக்கு உடன் செலுத்துபவர்கள் எழுச்சி மற்றும் சமூக ஊடக விளம்பரங்கள் நம் வாங்கும் முடிவுகளை நேரடியாக பாதிக்கின்றன. தானியங்கி அறிவியல் ஏஐ அடிப்படையிலான வழிமுறைகள் நம் ஆசைகளை முன்கூட்டியே கணிக்கின்றன. ஏஐ வாணிப உதவியாளர்கள் வாங்குவதில் வழிகாட்டுகின்றனர். அதிகரிக்கப்பட்டது உண்மை மற்றும் மெய்நிகர் உண்மை போன்ற தொழில்நுட்பங்கள் முழுமையான அனுபவத்துடன் வாணிபம் செய்வதை உறுதிப்படுத்துகின்றன. அப்படி என்றால் இவையெல்லாம் எங்களை எங்கே கொண்டு வந்துள்ளன? தொழில்துறை புரட்சியிலிருந்து எண்களால் செயல்படுத்தப்படும் யுகம் வரை நுகர்வோர் பயணம் ஒரு ரோலர் கோஸ்டர் போல உள்ளது. கையால் செய்யப்பட்ட பொருட்களிலிருந்து பெரும் நிர்வாக உற்பத்திக்கு, கடைமுக விற்பனையிலிருந்து எண்களால் செயல்படுத்தப்படும் தளங்களுக்கு நுகர்வோரை அடிப்படையாக கொண்ட கலாச்சாரம் இன்னும் நம் உலகத்தை வடிவமைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் அதிகம் வாங்கும்போது ஒரு கேள்வி எழ வேண்டும். இதன் சுற்றுச்சூழலுக்கு செலவாக என்ன இருக்கிறது? நம் வாணிக பழக்க வழக்கங்கள் சுற்றுச்சூழலின் சேதத்திற்கு வழிவகுத்துள்ளன. மாசுபாடு மற்றும் கழிவுகள் இன்று பெரிய பிரச்சனைகளாக மாறிவிட்டன. வரலாற்றில் வெளியான கார்பன் வெளியீடுகளின் சுமார் நாற்பத்தி ஆறு சதவிகிதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கு பிறகுதான் ஏற்பட்டுள்ளன.
வெப்பமான நிலை அடிக்கடி மற்றும் தீவிரமான வெப்ப அலைகள், உடல் நல பிரச்சினைகள் மற்றும் பசுமை குறைபாடு, காட்டுத்தீ, தண்ணீர் பற்றாக்குறை ஆகியவற்றை உருவாக்குகின்றன. கிளைமேட் காலநிலை மாற்றம் விவசாய உற்பத்தியை பாதிக்கிறது. பூச்சித் தொல்லைகளும் தாவர நோய்களும் அதிகரிக்கின்றன. வெப்பநிலை அதிகரிக்கும் போது பல உயிரினங்கள் தங்கள் வாழ்விடங்களை இழந்து வருகின்றன. காடுகள் சிறுக்கின்றன, பாறை கொழுந்துகள் வெண்மையடைகின்றன மற்றும் துருவ பிரதேசங்கள் உருவாகி வருகின்றன. இதனால் எண்ணற்ற உயிரினங்கள் அபாயத்தில் உள்ளன. மனிதனால் உண்டான உலக வெப்பமடைதலால் உலகளாவிய கடல் மட்டம் உயரும் நிலையில் உள்ளது. மேலெழும் கடல் மட்டம் கடற்கரை வாழ் சமூகங்களுக்கு மிகப்பெரிய அபாயமாக உள்ளது. கடற்கரை கரைகள் நாசமாகி வருகின்றன, வீடுகள் வெள்ளத்தில் மூழ்குகின்றன மற்றும் முழு தீவுகள் கூட கடலால் விழுங்கப்படுகின்றன. நாம் எதிர்காலத்திற்கு முன்னேறும் போது நம் தேர்வுகளை சிந்திக்க நேரம் வந்துள்ளது. நுகர்வோரை அடிப்படையாக கொண்ட வாழ்க்கை என்பது நாம் என்ன வாங்குகிறோம் என்பதற்கே அல்ல, நாம் உருவாக்கும் உலகத்தையும் சார்ந்தது. நம் பூமி தாயை மீண்டும் நலமாக்க உதவும் முயற்சிகளை இரட்டிப்பு செய்யும் நேரம் இது. புவிக்கு நல்லதாய் இருக்கும் என்பதை தேர்ந்தெடுக்கும் வகையில் விழிப்புணர்வுடன் செயல் செய்ய வேண்டும். நமக்கு ஒரே ஒரு பூமி தான் உள்ளது. நாம் ஒன்றிணைந்தால் அதை காக்க முடியும். நாம் இதை பற்றி சிந்திப்போம். லுக்கா பனிரெண்டு பதினைந்து. பின்பு அவர் அவர்களை நோக்கி, எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதவாறு எச்சரிக்கையாயிருங்கள். மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது என்றார்.